மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்கிறது? மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்று விதமான காம்போ எஃபெக்ட்ஸ். சார் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு என்னுடைய ஃபேவரட் டைலாக் சொல்கிறேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போ நாங்களாம் என்ன சம்பாதிக்காம வாங்குறோம்? நான் அப்படி சொல்ல, உங்களுக்கு மாமனார் வீட்டுக்கு கிஃப்ட் பரிசாக இருக்கலாம், அப்பா கொடுத்த பரிசாக இருக்கலாம், அப்படிலாம் இல்லாமல் உங்கள் திறமையால் இந்த மாதிரியான இது வரைக்கும் மீனராசிக்காரர்கள் இப்படி தான் தனக்கென வாழாதவர்கள் தான் அவங்க. அந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்னும் இன்னும் உங்களை இழுத்து விடுவார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்கிறது? மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்று விதமான காம்போ எஃபெக்ட்ஸ். சார் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு என்னுடைய ஃபேவரட் டைலாக் சொல்கிறேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கிற சனி 3, 7, 10 பார்க்குறார். 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம் என்பது என்னன்னா பிரபலஸ்தானம். சார் நான் சாதாரண லெவலில் இருந்தேன், இப்போ நான் நேஷ்னல் லெவலில் இருக்கேன், இப்போ நான் இன்டர்நேஷ்னல் லெவல் போயிட்டேன். என்ன தெரியாதவங்க இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. எப்படி என்ன தெரியாதவங்க இந்த உலகத்திலேயே யாரும் கிடையாது. இதெல்லாம் தான் சனி பகவான் தரும் அற்புத பலன்கள். சனி 10ஐ பார்க்கும்போது வெகு பிரபல யோகத்தை உண்டாக்குகிறார். சாதாரண பிரபலம்லாம் கிடையாது சார், பயங்கர பிரபலம் எல்லாத்தையும் உண்டு பண்ணுறார் இந்த சனி பகவான். சனி பகவான் அந்த உங்களுக்கு பிரபலத்தை உண்டு பண்ணால் அதே நேரத்தில் ராசியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அதி தைரியத்தை, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழி கெங்கனும் வெற்றி, வேண்டினேனுக்கு நல்கினல் காளி என்ன சொல்லும் மாதிரி எடுத்த காரியம் எல்லாத்துலேயும் ஜெயம் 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 ஜெயம். சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தருகிறார். சனினால இவ்வளோ பண்ண பலனா? சனியை எனக்கு ஜென்ம சனியாச்சே குருஜி, ஜென்ம சனியாக இருந்தால் இருந்துட்டு போகுது. அந்த சனி தான் உங்களுக்கு 11 கூடிய லாபாதிபதி. லாபாதிபதி சனி உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன ஆகுனா லாபத்தை தருகிறார். நானா இதுன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களை தலைகீழாக மாற்றிடுவார். தீய பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள், தீய நண்பர்கள், அவங்கள்ட்ட உங்களை ஒதுக்கி வைக்கிறார். எதா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம், வளர்ச்சி, இதை பற்றி மட்டுமே யோசிக்க வைக்கிறார் சனி பகவான். சார் லைஃப்பில் பட்டு திருந்துறதுன்னு ஒன்று இருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எட்ஜுக்கு தப்பு பண்ணவங்கலாம் என்ன பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு அப்படியே எக்ஸ்ட்ரீம் எட்ஜுக்கு நல்லவளாக மாறிடுவாங்க. காரணம் என்னென்னா அவங்க பண்ண தப்பு அவங்களுக்கே தெரியும். இந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது நாம் செய்த தவறுகள்லாம் நமக்கே தெரியும். நம்ம எவ்வளோ இம்மெச்சூரிட்டியாக இருந்துட்டோம், நம்ம எப்படிலாம் அகங்காரமாக நடந்துக்கிட்டோம், நம்ம எப்படி நமக்கு வந்த வாய்ப்புகள்லாம் தவற விட்டோம், ஒரு நிமிஷம் ரியலைஸ் பண்ணி பார்த்தா அதெல்லாம் அவங்களே சரி பண்ணிக்குவாங்க. இந்த சனி பகவானோட ஸ்பெஷலே என்னென்னா செல்ஃபாக என்ன நானே சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய சிறப்பு.
அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு 3ஐ பார்ப்பதால் சகோதர பாவங்கள்லாம் வர்ற சந்தோஷங்கள், உடன் பிறந்தவர்கள்லாம் ஒன்றாக இருப்பீங்க. உபஜய 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுனா உங்களுக்கான நட்பு என்பது அதிகமாகிறது, சகோதர பாவம் என்பது அதிகமாகிறது, முயற்சி தைரியம் என்பது அதிகமாகிறது. 7 சனி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா திருமண பிராப்தி, முக்கியமாக காதல் திருமணம், திருமண பிராப்தி என்பது அதிகமாகிறது. திருமணத்தை வந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து கம்யூனிட்டி வேறு கம்யூனிட்டி, நாங்கள் வேறு கம்யூனிட்டி, எங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரில, கவலையப்படாதீங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடம். சனி பகவான் 7ஐ பார்க்கும்போது உங்களுக்கான கம்யூனிட்டியை தாண்டி உங்களுக்காக புரட்சி திருமணம்லாம் பண்ணி வைப்பார் சனி பகவான். சனி 7ஐ பார்க்கிறார். அடுத்து சனி 10ஐ பார்க்கும்போது அரசியலில் ஈடுபாடு, மீனராசிக்காரங்களாம் இந்த வருடம் அரசியலுக்கு போக போகிறீங்க, அரசியலில் ஈடுபாடு போன்ற விஷயங்கள்லாம் உண்டு பண்ணி தருவார். சரி, இதுதான் எப்படின்னா 10க்குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். 10க்குரிய தொழில்காரகன் 4ஆம் வீட்டுக்கு செல்லும்போது என்ன ஏற்படுகிறதுனா கேந்திர பலம் பெறுகிறார் அந்த குரு பகவான். கேந்திர பலம் பெற்ற குரு பகவானால் என்ன நன்மைகள் ஏற்படும்னா தொழில் பல மடங்கு அபிவிருத்தி ஆகிறது. சாதாரணமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 50 கிளைண்ட்லேருந்து 60 கிளைண்ட் என் கடைக்கு வருவாங்க. இப்போ எனக்கு 250 கிளைண்ட்லேருந்து 300 கிளைண்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் மேனேஜ் பண்ண முடியல, ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியல, மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு என்ன நேரம் சரியாக இருக்குது. ஸோ ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க மீனராசிக்காரங்க. இதை விட பிஸியாக இருக்கிறதுக்கு அதுக்கான யோகங்கள்லாம் இந்த வருடம் இந்த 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 வருட எண்டுலேயே உங்களுக்கு தெரியும். 2025 நீங்கள் எப்படி பிஸியாக இருப்பீங்கன்னு நீங்களே கணக்கு போடுவீங்க. 2025 உங்களுக்கு உட்கார்றதுக்கு நேரம் இருக்காது. காரணம் என்னென்னா 10க்குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டு கேந்திர பலம் பெறுகிறார் புதனுடைய வீட்டில். அப்போ டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட துறைகள், ஏஐ சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள். அப்போ புதனுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது என்ன ஏற்படும்னா மின்னணு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட செல்ஃபோன் கடை வச்சுருக்கேன், லேப்டாப் கடை வச்சுருக்கேன் சார், முக்கியமாக நான் ஊடகத்தில் பணிபுரிகிறேன், நான் வந்து இதாக இருக்கேன், நான் வந்து ஊடகத்தில் நான் வந்து யூடியூப் பிரபலமாக இருக்கேன், நான் வந்து இதாக இருக்கேன், சின்ன வெள்ளித்திரையில் இருக்கேன், சின்ன திரையில் இருக்கேன். நீங்கள் எந்த திரையில் வேணால் இருங்க, இந்த வருடம் உங்களுடைய வருடம். இந்த வருடம் நீங்கள் வேறு லெவல் ப்ரொமோட் ஆக போகிறீங்க. அது எழுதி வச்சுக்கோங்க, அது நடந்தே தீரும். அதே மாதிரி அடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு வந்து வீடு, மாடு, மனை. மீனராசிக்காரங்க இந்த வருடம் 2 வீடு வாங்கினீங்கன்னா அது கம்மி. காரணம் குரு பகவான் 10க்குடையவன் 4ஆம் வீட்டை தொழில் மூலியமாகவே சம்பாதிச்சு வாங்கக்கூடியது. நான் வேலை செஞ்சேன் சார், சம்பாதிச்சு வாங்குறேன். அப்போ நாங்களாம் என்ன சம்பாதிக்காமே வாங்குறோம்? நான் அப்படி சொல்ல, உங்களுக்கு மாமனார் வீட்டுக்கு கிஃப்ட் பரிசாக இருக்கலாம், அப்பா கொடுத்த பரிசாக இருக்கலாம், அப்படிலாம் இல்லாமல் உங்கள் திறமையால் நீங்களே கட்டின வீடாக இருக்கும். சரி, இந்த அதனால தான் இந்த லவ் மேரேஜ் பண்ணவங்கெல்லாம் ஒரு நாடி அதிகம்பாங்க. காரணம் என்ன, அவங்க வீட்டில் வாங்கின ஒரு ஸ்பூன் வரைக்கும் அவன் வாங்கினது.
அதுக்கு ஒரு தனி தில்லு வேணும். ஸோ அந்த 10க்குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மீனராசிக்காரங்கள்லாம் ஆயுள் பாவத்து, எனக்கு ஏதாவது ஆயிடும், உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, நான் இறந்து போயிடணும்னு பயமாக இருக்குது, கவலையப்படாதீங்க. குரு பார்வைப்படுகிறது. குரு பார்ப்பின் கோடி புண்ணியம். உங்களுக்கு வந்து அந்த உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் பார்வையாக 10ஐ பார்க்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். தொழில் அபிவிருத்தி அடைகிறது. அடுத்தடுத்த லெவல் போறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கே அதிசயமாக இருக்கும், நானாக இவ்வளோ வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறது அதிசயமாக இருக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீடுங்கிறது இல்லற வாழ்க்கைன்னு பேர். செக்ஷுவல் சந்தோஷங்கள் அது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். தம்பதிகளுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யத்தை அதிகப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்கள்லாம் இந்த வருடம் ரொம்ப ரொமான்டிக்கான வருடமாக இருக்க போகிறது. காரணம், உங்களுக்கு குரு பகவான் 12 பார்த்துட்டார். குரு 12 பார்த்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குரிய சகல விதமான அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாயிடும். 12ஆம் வீட்டில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கிறார். ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, குரு 12 பார்க்குற ஒரு விஷயத்தில் நீங்கள் பழச்சிக்கிறீங்க. இல்லைன்னா 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு போலீஸ் சம்பந்தப்பட்ட அவதூறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். ராகுக்கு என்ன இதுன்னா, 12ஆம் வீடுங்கிறது ஜாமீன் கையெழுத்தில் மாட்டிக்கிறது. என் நண்பன், என் மச்சான், என் உயிர் அப்படின்ட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது. அவன் பார்த்தா காசு தூக்கிட்டு ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் காசை நீங்கள் உட்காந்து கட்டிகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான இது வரைக்கும் மீனராசிக்காரர்கள் இப்படி தான் தனக்கென வாழாதவர்கள் தான் அவங்க. அந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்னும் இன்னும் உங்களை இழுத்து விடுவார். அப்போ அந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உண்டாகி இறை வாழ்க்கையில் செல்வதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மீனராசிக்காரர்களாம் இந்த வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். 12ஆம் வீட்டை குருவும் ராகுவும் சேர்ந்து பார்க்கும்போது குரு சண்டால யோகம் உருவாகி சந்நியாச யோகம் உருவாகும். அப்போ என்ன ஆகும்னா, இறை விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு, இன்ட்ரெஸ்ட் அப்படியே உழந்து அப்படியே அதிலே கலந்து போ கரைந்து போன்னு ஆயிடுவாங்க. இவங்களை பத்திரமா ஒருத்தர் கரையிலேருந்து ஒருத்தர் கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த ஆன்மீக நதியில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அவங்கள. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு தொழிலதிபராக போகிறீங்க, மிகப்பெரிய டான் ஆக போகிறீங்க, நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. 100க்கு 200 மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுகிட்டே இருக்க சந்தோஷமாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களிலும் பூஜைகளிலும் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.